பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஒரு அனுபவ சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த சாட்சி நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள நிச்சயமாக உதவி செய்ய போகிறது. அதற்கு முன்பாக நம்ம வேதத்தை வாசிக்கலாம். யோவான் 14வது அதிகாரம் 13, 14வது வசனம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த வேத வசனம் உங்களுக்கு தான். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால நீங்கள் விசுவாசத்தோடு பிதாவாகிய தேவனிடத்தில் எதை கேட்டாலும் அவர் நாமத்தின் நிமித்தம் அவரை நோக்கி கூப்பிடும் பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் அவர் பதில் கொடுக்கிற, சுகம் கொடுக்கிற, விடுதலை கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்காக தான் தீவிரித்து வருகிறது. சென்னை பட்டணத்தில் ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் பயங்கரமான கடன் பிரச்சனையினால் அவமானப்பட்டு நிந்திக்கப்பட்ட அந்த நாட்களில் அவர்கள் அக்கம் பக்கம் உள்ள மனிதர்கள்லாம் பார்க்கும்படியாக கடன் கொடுத்தவர்கள் வந்து வீட்டில் வந்து அதிகாலையிலெல்லாம் அவர்கள் பயங்கரமா கேவலமா பேச தொடங்கி விட்டார்கள். வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி ஆகி அவரால் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலை வந்து விட்டார். பிசினஸ் எல்லாம் லாஸ் ஆகி போய்விட்டது. அவருக்கு ஒரே ஒரு அருமையான மகளை கர்த்தராகி தேவன் கொடுத்திருந்தார். பிரியமானவர்களே, அந்த சகோதரனும் அந்த சகோதரியும் இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள் அல்ல. அவர்கள் இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள். பிரியமானவர்களே, அந்த நாளில் அவமானம் தாங்க முடியாமல் இனி உயிர் வாழக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவர் விஷத்தை வாங்கி வீட்டில் வைத்து மகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு மகளுக்கும் சாப்பாட்டில் கலந்து கொடுத்து விட்டு நம்ம நிச்சயமா இன்றைக்கு மரித்து போய்விட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கணவன் மனைவி தீர்மானித்து வைத்திருந்தார்கள். எல்லாமே ரெடி செய்து விட்டார்கள். பிரியமானவர்களே, அன்றைக்கு இந்த குழந்தை ஸ்கூலுக்கு சென்ற பொழுது அங்கே கிதியோன் பைபிள், புதிய ஏற்பாடு, அதாவது நியூ டெஸ்டமெண்ட், இந்த வேதாகமத்தில் புதிய ஏற்பாடு, இயேசு கிறிஸ்துவை குறித்துள்ள அந்த புதிய ஏற்பாடு அந்த ஸ்கூலில் கொண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அந்த மகள் அந்த புதிய ஏற்பாட்டை வாங்கின உடனே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இதில் நிறைய இருக்குது, நீங்கள் வாசித்து பாருங்கள் என்று சொல்லி அந்த புதிய ஏற்பாடை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த மகள் ஸ்கூல் விட்டு வரும் பொழுது அந்த வேதாகமத்தை இந்த குழந்தை கையில பிடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். தகப்பனும் தாயும் குழந்தை வருவதை பார்த்து கொண்டிருந்து குழந்தை வந்தவுடனே அதை கட்டி பிடித்து தழுவி அதை முத்தமிட்டு, ஏனென்றால் ஐயோ நம்ம மரித்து போக போறோமே, நம்ம குழந்தையும் நம்மளோடு கூட மரித்து போக போறாளே என்று சொல்லி கடைசி முத்தமாக குழந்தையை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு தழுவி அழுது கொண்டிருக்கும் பொழுது இந்த குழந்தை இந்த வேதாகமத்தின் தகப்பன் கையில கொடுத்து சொல்லியிருக்கிறது, அப்பா இதை இன்னைக்கு ஸ்கூல்ல கொடுத்தாங்கப்பா, இதுல நிறைய கதை இருக்குப்பா, எனக்கு ஒரே ஒரு கதை படிச்சு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்ல உடனே அந்த தகப்பனாரு, எல்லாமே படிச்சுட்டேன், எல்லாமே செஞ்சுட்டேன், எல்லா கடவுளையும் கும்பிட்டுட்டோமா, நம்ம எதுவுமே எனக்கு கை கொடுக்கல, இதை நான் வாசிக்க மாட்டேன் என்று சொல்லி வைத்து விட்டார். ஆனா அந்த மகள் அந்த தகப்பனாருடைய முகத்தை பிடித்து, அநேக தகப்பன்மாருக்கு பெண் பிள்ளைகள் என்றால் ரொம்ப பிடிக்கும். இந்த மகள் கடைசி விருப்பம், மரிக்க போகிறோமே, தன்னுடைய மகளுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றி விடுமே என்று சொல்லி வேதாகமத்தை திறந்த உடனே எனக்கு அருமையானவர்களே, இந்த யோவான் 14வது அதிகாரம் 13, 14 வசனம் அவருடைய கண்களில் என் இயேசு கிறிஸ்து என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய கண்கள் இதை காணும்படி, அந்த மகன் மனிதனை பிரகாசிப்பிக்கும்படி, எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய கிறிஸ்துவின் ஒளியானது இந்த வேத வசனத்தின் மூலம் அவரோடு கூட கர்த்தர் பேசத் தொடங்கினார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி இவர் வேதத்தை திருப்பி வாசிக்க தொடங்கிவிட்டார். பிரியமானவர்களே, வாசிக்க வாசிக்க இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவாகிய தேவனிடத்தில் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறாரு என்று சொல்லி, அப்போ எனக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்கு, என் கடனை அடைச்சு தீர்ப்பாரா இந்த இயேசு கிறிஸ்து என்று சொல்லி அவருக்குள்ள ஒரு கேள்வி எழும்ப தொடங்கிவிட்டது. அவருடைய நாமத்தினால் எதை கேட்டாலும் குமாரனில் பிதா மகிமைப்படும் அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரு. இது என்ன, இந்த குமாரன் யாரு, பிதா யாரு என்று சொல்லி இவர் அறிந்து கொள்ளும்படியாக அந்த வேதாகமத்தில் பார்த்தீர்கள் என்றால் நம்பர் இருந்திருக்கு. இந்த மகளிடத்தில் அந்த நம்பரை வாங்கி அந்த மனிதன் உடனே அதை போன் செய்து கிதியோன் பைபிள் சொசைட்டிக்கு போன் செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவர்களிடத்தில் இவர் சொல்லியிருக்கிற இந்த மாதிரி நாங்கள் விஷம் வாங்கி வைத்திருக்கிறோம், நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்துல மரித்து போக போறோம், இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்கும், உங்க இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன செய்திடுவார், எனக்கு அற்புதம் செய்வாரா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அவர்கள் உடனே அவர்களுக்கு போனிலே ஜெபம் செய்து அவர்கள் நேரிலே வந்து அவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து அவர்கள் தப்புவதற்கு தேவனாய் கர்த்தர் அந்த மனிதர்கள் மூலம், கர்த்தருடைய பிள்ளைகள் மூலம் வழியை ஆயத்தப்படுத்தி காட்டியிருக்கிறார். புதிய பாதைகளை திறந்து காட்டியிருக்கிறார், புதிய நபர்களை காட்டியிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அன்றைக்கு இந்த வேதாகமத்தை திறந்து அந்த சகோதரன் வாசிக்கவில்லை என்றார், அந்த மகளுக்காக கடைசி ஆசை என்று சொல்லி அவர் வாசிக்கவில்லை என்றார், நிச்சயமாக இன்றைக்கு அந்த குடும்பம் பூமியில் இருந்திருக்காது. பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீங்க எதை கேட்டாலும் அவர் உடனே தேவனிடத்தில் கேட்பதற்கு முன்பதாக பூமியில் இருக்கிற மனிதர்களை குறித்து இவர் யார் என்று விசாரித்திருக்கிறார். அவருடைய தேடல், ஒரு விசாரிப்பு, இன்றைக்கு அவர் எல்லா கடன்களையும் அடைத்து முடித்து மற்றவர்களுக்கும் உதவி செய்கிற அளவுக்கு என் தேவனாய் கர்த்தர் அவரை ஆசீர்வதித்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபத்துல என்ன போராட்டத்தில் நீங்க இருந்தாலும் அதை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து, எனக்கு இந்த பிரச்சனை எனக்கு விடுதலை வேணும், இயேசுவின் நாமத்தினால எனக்கு அற்புதம் செய்யுன்னு கேட்பீர்களா? நிச்சயமா என் தேவனாய் கர்த்தர் உங்களையும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்து உங்களுக்கு அற்புதமும் சுகமும் பலனும் ஜீவனும் ஆரோக்கியத்தையும் கடன் பிரச்சனையிலிருந்து என் தேவனாய் கர்த்தர் உங்களை விடுவிக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராகிய தகப்பன். அவர் கேட்கிற பிள்ளைகளுக்கு இல்லை என்று சொல்லவே மாட்டார். இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றார், நீங்க யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு தொடப்படும் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவே, இந்த வார்த்தையை கேட்டு இன்றைக்கு உம்மிடத்தில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே ஜெபத்தில் எதையெல்லாம் பிள்ளைகள் கேட்கிறார்களோ அதையெல்லாம் நீர் கொடுக்க போகிறதற்காக நன்றி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவரீர் அற்புதங்களை செய்யுங்க. வல்லமையுள்ள தேவன் அற்புதம் செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் இவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ.